இந்த சாரி அப்படியே பீரோக்குள்ள வச்சு இருந்ததே மறந்து போச்சு. நிறைய நாள் பிறகு போட்டாலும் ப்ளவுஸ் கரெக்டாக இருக்கு, நல்லா மேட்ச் ஆகுது. பீரோக்குள்ள அடுக்கி வச்சு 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 எல்லாம் அப்படியே உள்ள உள்ள போய் இருந்திருக்கு. இந்த மனுஷன் எப்பவும் சொல்லுவாவ, நீ தான் என் காலில் விழ மாட்டேங்கிற, பீரோவை திறந்தா உன் சாரி தான் என் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குதுன்னு. இன்னைக்கு திறந்து பார்த்தவர்களே தெரியுது, எனக்கு என்ன அவ்வளோ சாரியாவா இருக்குது, எங்க நாலஞ்சு இருக்கு. அப்படியே எனக்கு நீயே எடுத்த மாதிரி பர்ஃபெக்டாக இருக்கு. இந்த சாரியில் என் முகம் அழகாக இருக்கு. <laughs> என்னம்மா புதுசாக சாரி எல்லாம் கட்டியிருக்கு, ஆச்சரியமா இருக்கு. இல்லை மக்கா, இது பழைய சாரி தான், பீரோக்குள்ள இருந்துச்சு. நேற்று தான் சாரி எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சேனா, அப்போ இது கயிறை கிடச்சி. நல்லா இருக்குல்ல? சூப்பராக இருக்குமா. சேலை கட்டும் பெண்ணுக்கு ஒரு வாசம் உண்டு, கண்டதுண்டா கண்டவர்கள் சொன்னதுண்டா. ஏட்டி சும்மா இருட்டி. ஆமா, நான் இந்த சாரி இதுவரை பார்த்ததே இல்லை. இது எப்ப எடுத்தது? எனக்கு கல்யாணம் ஆன புதுசுல முதல் தீபாவளிக்கு அப்பா எடுத்து தந்தது மக்கா. நல்லா இருக்கா? சூப்பர்மா, அழகா மறக்காம வச்சிருக்கிறீங்களே.
சேலையில வீடு கட்டவா சேர்ந்து வசிக்க,
ஜன்னல் வச்ச ஜாக்கெட் போடவா தென்றல் அடிக்க,
மூக்குத்தியின் மின்னல் ஒரு தீபம் ஏற்றி வச்சு போக.
எட்டி விடுங்கட்டி, சொக்குகின்ற வெக்கம் புது வண்ண கோலம் என்று போட,
என்னை நான் உன்னிடம் கண்டுபிடிக்க.
எட்டி விடுங்க மக்கா. சங்கீதா கேட்டியா? அம்மைக்கு முதல் தீபாவளி தலை தீபாவளிக்கு அப்பா எடுத்து கொடுத்தாண்டி, நல்லா இருக்குல்ல?
ஓஹோ, அதனால தான் அம்மா இவ்வளோ வெக்கமா?
வாங்கட்டி அப்புறம் அம்மைக்கு வெக்கமா.
ஏட்டி, அம்மா இந்த சேலையில நல்லா இருக்காவ இல்லையா?
ஆமாட்டி, நானும் அதை தான் சொன்னேன். அம்மா என்ன வெக்க வருது பாரு, சிரிச்சுக்கிட்டே போறாவ.
வா போய் அம்மையை பார்ப்போம்.
ஆ, என்னத்த ஒரே சத்தமா இருக்கு? ஆமா மக்களே, இந்த பிள்ளைய தான் ஏதாவது பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கியாலோ பார்த்துக்க. என்னத்த வெளியே எங்கேயாவது போறீங்களா? சாரியெல்லாம் மாத்திருக்கிறியா? சூப்பரா இருக்கு. அதுக்குதாம்மா இந்த சாரி எடுத்து உடுத்துட்டேன்னு தான் கிண்டல் பண்ணிட்டு இருக்கியாலோ பார்த்துக்க.
நானும் நீங்கள் எங்கேயோ வெளியே கிளம்பிட்டேன்னு நினச்சேன்.
வெளியே எங்கேயும் போகலை. இன்னைக்கு ஒரு நாளாக இதை உடுத்து பாப்பன்னுட்டு உடுத்தனா இந்த ரெண்டு குட்டிகளும் கிண்டல் அடிச்சுக்கிட்டே இருக்காளுவ. அண்ணி, அம்மைய சாரி சூப்பராக இருக்குல்ல?
ஆமாம்மா, நானும் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். சாரி நல்லா இருக்கு. நீ எப்படி நல்லா இல்லாமல் இருக்கும்? அப்பா தலை தீபாவளிக்கு எடுத்து கொடுத்ததா அண்ணி.
என்னத்த அப்படியா? சொல்லவே இல்லை. ஏம்மா, இது பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இதெல்லாமா சொல்லிட்டு இருப்பாவ? அவ்வளோதான் புரியாம பேசியானா நீ ஏன் மக்கா இப்படி இருக்க?
அத்தை, நீங்கள் அப்போ மாமாங்க ஞாபகம் வந்து தானே இதை எடுத்து கட்டியிருக்கிறிய?
எதுக்கு? அவிய தான் டெய்லி வீட்டு வந்துட்டு தானே போறாவ. அவிய ஞாபகம் ஏன் வரப்போகுது? சும்மா எடுத்து கட்டினது ஒரு குத்தமாமா. நீ ஏன் அவிய கூட சேர்ந்துட்டே மக்களே? பாத்தீங்களா நீ?
அதான் மாமாவுக்கு ஞாபகமாக எடுத்து கட்டியாச்சு. இன்னைக்கு மாமா வந்தோடனே நீங்களும் மாமாவும் எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்க.
ஏ போங்க மக்கா, நீங்க வேற. ஆமா ஆமா, அண்ணி சொல்றது கரெக்டு தான். அப்பா கூட இன்னைக்கு எங்கேயாவது வெளியே போயிட்டு வாங்கம்மா. ஏ போங்கட்டி
அத்தை.
பாத்தியா கீதா, என்ன சிரிப்பு சத்தமும் ஒரே கொண்டாட்டமா இல்லையா இருக்குது. ம், ராணிய கழக வீட்டில் இருந்து தானே. ம், நமக்கு தான்க்கா எப்பவும் 1008 பிரச்சனை. அவிய வீட்டில் பற்றியெல்லாம் எல்லாம் ஒரே சந்தோஷமாக தான் இருக்கியாவ என் நேரமும். ஆமாம் ஆமாம், என்ன சிரிப்பு சத்தமாக இருக்கு பாரு. மோளுவ மூவை மருமுவா எல்லாரும் சேர்ந்துருந்தா ஒரே கொண்டாட்டம்தான். அவியலுக்கு என்ன? இப்போ நம்ம உள்ளே போய் என்னக்கா ஒரே சத்தமாக இருக்குன்னு கேட்டால் போதும், ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி நிமிந்துருவாங்க பார்த்துக்க. ஆமாம் ஆமாம், அது என்னமோ உள்ளது தான். காலையில் எதுக்கு ஜார்ஜி கூட சண்டை போட்டுட்டு இருந்தா? ஏம்மா? என்னக்கா சொல்லதுக்கு? நான் கேட்டேன், என் வீட்டுக்கு போயிட்டு வரட்டா, ஒரு வாரமே நின்றுட்டு வரட்டான்னு கேட்டேன். அதுக்கு சண்டைக்கு வந்துட்டாவ. ஏன் உன் வீட்டில் போய் நிற்கிறதுக்கு அவன் ஏன் சண்டைக்கு வரான்? நானே என்னைக்கு மக்கா போகிறேன்? வாரத்தில் 4 நாள் எங்கள் அம்மாவை பார்க்க போகிறேன். மற்ற 3 நாள் வீட்டில் தானாக்கா இருக்கேன். இது நான் அடிக்கடி போகிறேன்னா வாரத்தில் 4 நாள் தான் போகிறதுக்கே இப்படி பிரச்சனை பண்ணியாவ பார்த்துடுங்க. 4 நாள் தான் போவியா? ஐயே, இதுக்கேவா? என்ன இந்த சார்ஜு புரியாதவனா இருக்கேன். அதுக்கு தாக்கா மாறி மாறி சண்டை போட்டேன். உனக்கு நான் ஒரு நியாயம், எனக்கு நான் ஒரு நியாயமான்னு கேட்டேன். அதுக்கு தான் கோவம் வந்துட்டு மாறி மாறி சண்டை. ம், இருக்கிற 7 நாளில் 4 நாள் அவ அம்மைக்கு விட்டு போவாளாம், 3 நாள் தான் இங்கே கிடப்பாளாம். இதை அவன் கேட்டுட்டான்னு சண்டையா. ம், இருந்தாலும் சார்ஜுக்கு இவ்வளவு ஆகாது கீதா, இதுக்கெல்லாமா சண்டை போடுவான்? அதை கேட்டுட்டே இருந்தாக்கா ரொம்ப கோவம் வந்துட்டு சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ச்சே, இதுக்கெல்லாம் சண்டை போடுறதுக்கு என்னத்தை சொல்ல? மற்றவ வசந்தி வாரா.
என்ன இவ ரெண்டரும் இங்கே நிற்கல்வ? என்ன வசந்தி அக்கா, ஆளை பார்க்கவே முடியல. அதானே நானும் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சேன், பார்க்கவே முடியல. ஏன் ஊரில் இல்லையா நீ? என்ன புஷ்பா, நான் உண்டு இந்த ஊர் உண்டு. இந்த ஊரை விட்டா நான் எங்கே போக போகிறேன்? என்ன பார்க்க முடியலன்னு சொல்கிற பாரு. இல்லைக்கா, முன்னாடியெல்லாம் அடிக்கடி வெளியெல்லாம் வந்து நிற்பிய, நாலு வீட்டு கதையை பேசுவிய. இப்போ என்ன எங்ககிட்டலாம் கண்டடியதே கிடையாது. எங்களை பார்த்தாலே பேசுறதும் கிடையாது. என்னாச்சு? என்ன கீதா இப்படி சொல்லிட்ட? நான் இங்கே மழை பெய்யுது பத்தியா, அதனால்தான் வெளியே வர்றதே கிடையாது பத்துக. உன்கிட்ட நான் பேசாம போவேனா கீதா? நீ என் ஃப்ரெண்ட் இல்லையா? வசந்தி சரியான ஒரு ஆள் தான். அவள் ஃப்ரெண்டாமே ஃப்ரெண்டு. ஏன்னா அவள் குடிக்க 3 மாங்காய்க்கும் 4 முருங்கைக்காய்க்கும் என்னம்மா ஐஸ் வைக்க வசந்தி. இந்த காலத்தில் இப்படிப்பட்டவளோ தான் வாழி ஆளுவமா. புஷ்பா ரொம்ப யோசிக்காத. ஐயே, நான் ஒன்றும் யோசிக்கலம்மா, சும்மாதான். என்னக்கா இந்த பக்கம் போனாக்ல இருக்கு? உமாவை பார்க்க தான் போகிறேன், வேற எங்கே போயிடி? உமாவை பார்க்க தான். ஆ, கேட்கணும்னு நினச்சிக்கா. செல்வா இப்போ எங்கள் வீட்டில் தானே எப்படி? ஆமாம், வீட்டில் தான் இருக்கான். வேற எங்கே போயிடுவோம்? வீட்டில் தான். இல்லைக்கா, அவனையும் பார்த்து 3 நாள் ஆகுது. அதான் கேட்டேன்க்கா. சரி கீதா, நான் செல்வாவை பார்த்தா சொல்லி நீ தேட நானே வரட்டா? ஆ சரிக்கா. என்ன கீதா, இவ்வளோ முன்னாடி மாதிரி பேச்சு கிடையாது, கொஞ்சம் பேச்சை குறைச்ச மாதிரி இருக்கு. ஏன்? என்னத்தை சொல்லதுக்குக்கா, எல்லாரும் தேவை பேச சொல்லுவ. தேவை முடிஞ்சோன்னு நீ யாரும் நம்மளா கேட்பாவ. இவ்வளோ அந்த லிஸ்ட்டில் உள்ளவாதான். இல்லை அவகிட்ட ரொம்ப நல்லா பேசுனியே, அதான் கேட்கேன். அந்த வீட்டு கதை இந்த வீட்டு கதைன்னு 4 வீட்டு கதையிலும் கொஞ்சம் கொஞ்சம் என்கிட்ட சொல்லுவா பாருங்க. அந்த ஒரு இதுக்காக தான் இவகிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டு இருக்கேன். இல்லைன்னா இவ நம்ம கதையே நம்ம கூட இருந்து கேட்டு ஊரெல்லாம் சொல்லுவா. அப்படிப்பட்ட ஆளாகும் கீதா. ஆனால் ஒன்றும் சும்மா சொல்லக்கூடாது, இந்த ஊரில் உள்ள ஒவ்வொருத்தரையும் பற்றி நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்கியா கீதா நீ. வீடெல்லாம் பற்றி புரிஞ்சு வைக்கல இந்த ஊரில் உயிர் வாழ முடியுமாக்கா? நீங்கள் வேற. ஆமாம் ஆமாம், அது உள்ளது தான் கீதா, அது உள்ளது தான். வாங்க பின்ன போவோம்.
Run.
Uma, உங்க அம்மைக்கு வீட்டுக்கு போனேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தா? ம்.
ஆமாங்க, போன மாதத்துலேருந்தே நானும் கேட்டுட்டு தான் இருக்கேன். போய் 2 நாள் நின்றுட்டு வரேனே. நீங்கள் தான் வேண்டாம் போ வேண்டாம் போ வேண்டானே சொல்லிட்டு இருக்கிறிய. எங்கள் அம்மா என்ன கூப்பிட்டுட்டே இருக்காவ தெரியுமா?
உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். ம்.
சர்ப்ரைஸா? என்னங்க சொல்லுங்க, என்ன சர்ப்ரைஸ்?
இன்னைக்கு சாயங்காலமே நீ உங்க அம்மைக்கு வீட்டுக்கு போறா, நானே கொண்டு விடி. எப்படி?
ஏங்க நிஜமாவாங்க சொல்கிறீங்க?
எங்க எங்க கொண்டு விடுங்கங்க, எங்கள் அம்மா என்ன கூப்பிட்டுட்டே தான் இருக்காவ, போகிறேங்க.
கண்டிப்பாக இன்னைக்கு சாயங்காலம் கொண்டு முடியுமா? நானே உங்ககிட்ட சொல்லலான்னு இருந்தேன். ம் சரியா, ஹாப்பி தானே? போகிற வழியில் பீட்சா வாங்கி தரேன். இப்போ நம்ம பிள்ளை கேட்டுகிட்டே இருந்தா இல்லையா, பீஸா வாங்கி தந்து சாப்பிட்டுட்டு ஹாப்பியாக போ, ஓகேவா?
பீஸாவா? ம், என்ன செல்வா, எங்கே போறிய? சாப்பாடை பற்றி பேசினா இவளுக்கு எப்படிதான் மணக்குமோன்னு தெரியல. உடனே வந்துருவாளே மணத்தை பிடிச்சிக்கிட்டு. கரெக்டாக வந்துட்டாளே பீஸான்னு சொன்னோன்னே. இப்போ வந்து இவங்கள்ட்ட கேட்டே கழுத்தறுப்பா.
அது ஒன்றும் இல்லை மைனியா, சும்மா தான்.
என்ன செல்வா, நீயும் வர வர உமால மாதிரியே பேசியா? உமா தான் என்ன விஷயம்னாலும் ஒன்றுமே சொல்லாத மாதிரி பேசுவா. இப்போ நீயும் அப்படி மாறிட்டியே. முன்னாடியெல்லாம் நீ தான் என்ன விஷயம்னாலும் மைனிட்ட வந்து சொல்லுவா. ம், ஏதோ பீஸா பீஸான்னு கேட்டு.
ஐயே மைனியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாயங்காலம் ஒரு பீஸா வாங்கி தரேன்னு சொன்னேன். ஏன் அவ்வளோ வாங்கி கொடுக்க நான் உங்களுக்கு வாங்கி தந்துட மாட்டேனா?
அப்படி போடு செல்வா, இதுதான் என் கொழுந்தனாரு. ம், அது எப்படிக்கா நானும் இவையெல்லாம் 2 நிமிஷம் பேசி சிரிச்சலான்னா உடனே யாராவது வந்துடுதேலே. உங்களுக்கு என்ன அப்படியா மூக்கில் வேர்க்கும்?
ஏ சும்மா இரு மைனி, சும்மா விளையாட்டு ஏக்கேவ.
ஏன் நான் உண்மையை கேட்டல என்ன? என் குழந்தனாரு முதல்ல எனக்கு தான் எல்லாம் வாங்கி தந்துட்டு இருந்தான். இப்போ நீ வந்த பிறகு தான் அவன் கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்க. மற்றபடி என்ன பின் விளைவு இதுக்கெல்லாம் சேர்த்து பெருசாக இருக்கும். ம்,
சும்மா விடு உமா, நம்ம மைனி தானே.
இழுவ. ம், அவன் எனக்கு வாங்கி தரதையா நீ கணக்கு பாக்கியா? உன்னை நான் சும்மா விட்டாதானே, பார்த்துக்க. செல்வா, நீங்கள் ரெண்டரை பேசுனதுல நான் வந்த விஷயத்தையே மறந்துட்டேன் பாரு.
என்ன மைனியா?
வர வழியில கீதாவை பார்த்தேன் பாரு. அவள் உன்னை பார்த்து நிறைய நாளாச்சு, உன்னை பார்க்கணுன்னு சொன்னா. நீ எப்போவாது ஃப்ரீயாக இருந்தான்னா போய் பாருன்னா. கீதா பார்க்கணுன்னு சொன்னாளா?
உமா, இதுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை உமா.
என்னடா நான் கேட்காமலேயே என்ன எங்கள் அம்மைங்க வீட்டில் கொண்டுடியேன்னு சொல்லுதியலேன்னு நினச்சேன். நீ காரியமாக தான் சொல்லியிருக்கிறியா?
உமா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை உமா. அது மைனியை பார்த்தவல்ல அவ சும்மா சொல்லியிருப்பா.
அப்போ என்னை ஏன் அம்மைங்க வீட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு நீ அவகிட்ட பேசிச்சிட்டிக்கலான்னு இருந்தியோ? பீஸாவா வாங்கி தின்ன போறிய? பீஸா பாரு, ஒரு பீஸு கூட தின்னோடமாக்கி. அதுக்கு தானே பிளானை போட்டா நீ.
உமா, சும்மா எதுவும் தேவையில்லாம பேசிட்டு இருக்காத பார்த்துக்க. அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது.
கத்தாத, நீ கத்துனா நான் பயந்துருவேனா?
ச்சே, கொஞ்ச நேரம் நிம்மதியாக பேசிச்சிருக்கலன்னா உடனே எதையா தூக்கிட்டு வந்துடுவா.
என்ன கோபத்தில் சொல்ல போயிட்டான்? என்ன உமா, அவன் உன்கிட்ட எப்படி அழகா சிரித்து பேசிட்டு இருந்தான், அவனை எதுக்கு இப்படி கோவப்படுத்தி பாக்கிய? கொஞ்சம் பொறுமை உனக்கு பேச தெரியாது? ரொம்ப நீட்டாதுங்க, வாயை மூடுங்க. நீங்கள் எதுக்கு வந்தீங்களோ உங்கள் வந்த வேலை முடிஞ்சு இல்லையா, கிளம்புங்க. பற்ற வச்சாச்சு இல்லையா, போங்க. என்ன உமா, இப்போ நீ ஏதோ பேசுறதை பார்த்தா என்னால் தான் சண்டை வந்த மாதிரி சொல்லியா? இதை வேற நான் திரும்பவும் சொல்லி தான் உனக்கு தெரியணுமா? போமா பேசாம. வந்துட்டா சண்டையை கோலம் மூட்டி விட்டுக்கிட்டு. இப்போ நான் என்னத்தை கண்டேனி? இலவ என்னையா போன்னு சொல்லியா? இருக்கணும் உனக்கு ஆப்பு. பாசமாக பேசணும். வந்து அந்த பாசத்திலேயே வேஷத்தை கலந்துட்டு போயிட்டா இவ எல்லாம். இரு, நீ எனக்கா ஆப்பு வச்சுட்டு போறா? உனக்கு நான் வைக்கேன் பாரண நாலு முடி.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.